விலங்கு நல மருத்துவரும் பல்வேறு சாதனைகளை படைத்தவருமான அரசின் பல்வேறு விருதுகளை பெற்றவருமான மருத்துவர் பக்தா அவர்களின் பேட்டியை இன்று பார்ப்போம். பல்வேறு நவீன உபகரணங்களையும் மருத்துவ வசதிகளையும் கொண்ட இந்த காலத்திலேயே ஒரு அறுவை சிகிச்சை என்பது வயிற்றில் பட்டாம்பூச்சியை பறக்க வைக்கும் ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது 1966-ல் வசதிகள் பெரிதும் இல்லாத ஒரு குக்கிராமத்தில் மருத்துவர் பக்தா தன்னுடைய மருத்துவ பணியை துவங்கினார். அவர் செய்த முதல் அறுவை சிகிச்சை மற்றும் மிக முக்கியமான அறுவை சிகிச்சை பற்றி இன்றைய பேட்டியில் நாம் பார்ப்போம். இப்போ உங்களுடைய பர்சனல் அனுபவத்துலேருந்து ஒன்று கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து படித்து முடித்து ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணது எந்த விலங்குக்கு?
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க.
ஆ.
அந்த காலத்துலலாம் வந்து காலேஜ் முடித்த உடனே ரிசல்ட் வந்த அன்னைக்கே நேராக வந்து போயிட்டு அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு டைரக்டர் கையில் நான் பாஸ் ஆகிட்டேன், ரிசல்ட்டு வந்துடுச்சின்னு சொல்லிவிட்டு எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வேணும்னு கேட்ட உடனே கொடுத்துருவாங்க.
ஓ.
வேகன்சி நிறையா, ப்ரொடெக்ஷன் ரொம்ப குறைவு.
ஓகே. ஓ.
எனக்கு முதல்ல வந்து நான் சிட்டியிலேருந்து பழகினவன், எனக்கு சிட்டிலேயே ஏதாவது ஒரு இடம் போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். எங்கள் டைரக்டர் வந்து ஒரு மிஸ்யூஸ் மேன். ஆமாம்பா, பக்கத்தில் தான் ஒரு பஸ் எடுத்து பிடிச்சினாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னுட்டு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாரு. நான் கவனிக்கலை. வெளியில் வந்து பார்க்குறப்ப வந்து அவங்க ஒரு டீ ஒன்று கொடுப்பாங்க. ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு டீ அதுதான் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து.
ஓகே.
டீ குடித்ததுக்கப்புறம் என்னடா போஸ்டிங் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா தென்காசின்னு போட்டிருந்தது.
ஓ.
எங்கே சார் இருக்குன்னா பக்கம்தான் அது, ஒரு பஸ் பிடிச்சின்னா 10 நிமிஷத்தில் போய் ஏறி. சார் அது இப்போ வெளியில் ஒரு மேப் போட்டிருக்கீங்க, அது எங்கேயோ போட்டிருக்கேன் சார், எல்லாம் பக்கம் தான், நீ don't worry, நீ போயிட்டு ஜாயின் பண்ணு, எல்லாம் தெரிஞ்சுக்குவே அப்படின்ட்டு. அப்படி போயிட்டு ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
ஜாயின் பண்ணிவிட்டு மேபி வந்து ஒரு 1 வீக்கில் தென்காசியிலேருந்து சங்கரன் கோயில் பக்கம் அங்கே கோயிலுக்கு நான், என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய பிரதர் ஒருத்தன், 3 பேரும் போயிட்டு வந்தோம். சாட்டர்டே வந்தோம். ஒரு 4 மணிக்கு சேர்ந்துடுவாங்க. வந்தப்போ பார்த்தாக்கா வந்து ஒரு என்னுடைய வெட்டரி டிஸ்பென்சரியில் ஒரு அனிமல் நின்றுட்டு இருக்கு.
ஓகே.
4 மணிக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க, நாளைக்கு வான்னு சொல்லுவாங்க. நான் போய் பார்த்தாக்கா என்னாச்சுன்னா, நாளை வரையிலும் அந்த அனிமல் இருக்குமோ, காளை மாடு.
ஓ.
கொஞ்சம் நல்ல டிஸ்ட்ரெஸ் கண்டிஷனில் அது இருக்குதுன்றது புரிஞ்சுது. அப்புறம் போயிட்டு எக்ஸாமின் பண்ணியாச்சுன்னா கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்.
ஓ.
அவங்களுக்கு அனிமல்ஸுக்கு 4 ஸ்டமக் இருக்கும். நம்மளுக்கு வந்து சிம்பிள் ஸ்டமக்கு, அவங்களுக்கு 4 ஸ்டமக் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓ.
ரூமன், ரெட்டிகுலம், உமேசம், அபமேசம்.
ஓ.
அபமேசம் தான் வந்து நம்ம ஸ்டமக் மாதிரி இருக்கும்.
ஓகே.
மீதி 3 இடத்துல என்ன பண்ணாக்கா சாப்பிட்ற வைக்கோல், புல் இதெல்லாம் வந்து ஒரு வாரம் அங்கே தங்கி இருந்து பாக்டீரியல் டீகம்போசிஷன் ஆகும்.
ஓ.
பண்ணி முடித்ததுக்கப்புறம் அபமேசம் வர்றப்போ தான் வந்து நார்மல் டைஜஷன் ஆகும். 1 வீக் வரையிலும் உள்ளே தாங்கிறதுக்கு அந்த ரூமனில் கெப்பாசிட்டி இருக்கணும்.
ஓகே. இது நீங்க சொல்ற 4 ஸ்டொமக் மாடுங்களுக்கு மட்டும் தானா?
மாடுங்களுக்கு, மாடு, எலிஃபண்ட்டு, ரூமினன்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், அவங்களுக்கு எல்லாருக்கும் வராது.
ஓகே. ஓகே. அது எல்லாத்துக்கும்.
இந்த கேஸில் என்னாச்சுனாக்கா, இந்த அனிமல் வந்து ஃபுட்டு நிறைய கொடுத்துருக்காங்க, சரியாக வந்து சாணி போடல, அனிமல் கொஞ்சம் டல்லாக இருக்குங்கிறதுக்காக ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் எடுத்துகிட்டு வந்து என்னென்ன கொடுக்கணுமோ மொத்தத்தையும் கொடுத்து இருக்கிற கண்டிஷன் இன்னும் அக்ரவேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ.
அனிமல் வந்து டிஸ்ட்ரெஸ்னஸ் நல்லா தெரியுது, கண்ணில் தண்ணி வருது, அதுக்கு அவ்வளோ வலி இருக்குது. அது இப்போ நான் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நான் பண்ணலைன்னா நேராக எடுத்து போயிட்டு கசாப்காரனுக்கு கொடுத்துருவார்.
அந்த மாட்டுக்கு என்னாச்சு தெரிஞ்சுக்க 2ஆம் பகுதியை அவசியம் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.